அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னா, உச்சிஷ்ட காளியோடைய உபாசன மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, சரிங்களா? மாந்திரிகத்திலேயே உச்சக்கட்ட உபாசனைகளிலே இந்த உச்சிஷ்ட காளி உபாசன முறை தான் சொல்லுவாங்க, சரிங்களா? ஏன் அந்த மாந்திரிகத்தில் உச்சக்கட்ட உபாசனை சொல்கிறோம் அப்படின்னா, சர்வ சக்திகளையுமே ஒரே உபாசனையில் கொடுக்கக்கூடியது தான் இந்த உச்சிஷ்ட காளி உபாசன முறை, சரிங்களா? சர்வ சக்திகள்னா எல்லா காளிகளுடைய அனுக்கிரகத்தையும் ஒரே காளியிலேயே கொடுக்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் தரக்கூடியது தான் இந்த உச்சிஷ்ட காளி, சரிங்களா? அதுக்கு தான் என்ன செய்யறாங்கன்னு வச்சுங்க, அந்த காளி இந்த காளின்னு எடுக்காம பொதுவாகவே என்ன செஞ்சுருவாங்க, உச்சிஷ்ட காளி அப்படின்னு எல்லா காளியுடைய சக்திகளையுமே இந்த ஒரே உபாசனையிலே தரக்கூடிய சக்தி தான் உச்சிஷ்ட காளி உபாசனை அப்படிங்கிறத சொல்லப்படும். இது போல உச்சக்கட்ட உபாசன முறைகளை செய்வதற்கு அனுபவமும் மனோதைரியமும் முக்கியம், சரிங்களா? இங்க ஏன் அனுபவம் அப்படிங்கிறத ஒன்று சொல்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு அனுபவப்பட்டிருக்கணும், சரிங்களா? அப்பத்தேன் இந்த விஷயம் செய்யறதுனால இந்த சோதனை வருது அப்படின்னு நம்ம மனசு தைரியத்தை வச்சு மனசுக்குள்ள வச்சு அந்த விஷயத்த நம்ம என்ன செய்ய முடியும், மீண்டு போக முடியும். அதுக்குத்தான் என்ன செய்யறாங்கன்னா அனுபவம் முக்கியம். அனுபவம் இல்லாமல் சும்மா நான் முதல்ல இதை உச்சிஷ்ட காளி உபாசனை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை எடுக்கக்கூடாது. அடுத்து என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, மனோ தைரியம் முக்கியம். காளிகளுடைய உபாசனையை பொறுத்தளவு வந்து நம்மளுக்கு முக்கியம் மனோதைரியம், சரிங்களா? எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அந்த விஷயத்தை நம்ம சாதிப்போம்ங்கிற ஒரு மனோதைரியம், சரிங்களா? சாதிச்சு ஆகும். என்ன தடை வந்தாலும் சரி, அந்த தடைகளை எல்லாம் தவிடுபடி ஆக்கிட்டு நம்ம அந்த விஷயத்தை அடைஞ்சே தீர்வோம்ங்கிற ஒரு வைராக்கியம், சரிங்களா? அந்த வைராக்கியம் இருந்தால் மட்டும்தான் இந்த காளி உபாசனை வந்து நம்ம செய்ய முடியும், சரிங்களா? அதனால காளி எதுக்குன்னு அந்த மனோதைரியம் அப்படிங்கிற சொல்றேன்னா, அந்த காளியுடைய உபாசனையில என்ன செய்வோம்னா, அமானுஷ்ய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு நிறைய நடக்கும், சரிங்களா? அதை கண்டு நம்ம பயப்படக்கூடாது. எதையுமே தாங்கக்கூடிய இதயமா நம்ம இருக்கணும், சரிங்களா? காளி வந்து எப்படி வேணாலும் நம்மளுக்கு தரிசனம் கொடுக்கலாம், எந்த ரூபத்துல வேணாலும் தரிசனம் கொடுக்கலாம். என்னோட அனுபவ முறைகள்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காளி வந்து அமானுஷ்யமா கருமை நிற உருவத்துல கொண்டாந்து காட்டும், சரிங்களா? அதை கண்டு நம்ம பயப்படக்கூடாது, சரிங்களா? அதை பயப்படாம இருக்கிறதுக்கு தான் இந்த மனோதைரியம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும், சரிங்களா? இந்த மனோதைரியம் இல்லை அப்படின்னா என்ன செய்யும்னு வச்சுக்கோங்க, காளி உபாசனையை பண்ணவே முடியாது, அவனுக்கு சித்தியே ஆகாது, சரிங்களா? எதா இருந்தாலும் தைரியமா செய்யக்கூடியவனா இருக்கணும், அனுபவமா இருக்கணும், புத்திசாலித்தனமா இருக்கணும், சரிங்களா? அப்பேர் பக்தி இருக்கணும், சரிங்களா?
கண்டிப்பா காளி வரும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு இந்த உபாசனையை நம்ம செய்ய கத்துக்கிறோம், சரிங்களா? அதனால தான் நான் இதுல சொல்லியிருப்பேன் என்னன்னு வச்சுக்கோங்க, அனுபவமும் மனோதைரியமும் நம்மளுக்கு கண்டிப்பா முக்கியம். அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த காளி உபாசனை பக்கமே நம்ம திரும்பி பார்க்கணும், சரிங்களா? இந்த விஷயம்லாம் நம்மளுக்கு இல்லை அப்படின்னா கண்டிப்பா காளி உபாசனை யாரும் செய்யாதீங்க, சரிங்களா? அதனால இந்த விஷயத்தெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு காளி உபாசனையை நம்ம எடுக்கணும்னு முடிவு பண்ணுங்க, சரிங்களா? தெய்வ உபாசனைகள் போது நம்மளுக்கு ஏதாவது ஒரு தடை வருது அப்படின்னா உங்களை நல்லா சுற்றி பாருங்க. உங்களாலையும் உங்க குடும்பத்தினாலையும் மட்டும்தான் அந்த தெய்வ உபாசனை பூஜை முறை வந்து தடைப்பட்டு நின்று போகும், சரிங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களாலையும் உங்களை சுத்தி இருக்கிற உங்க குடும்பத்தினாலையும் மட்டும்தான் இந்த தெய்வ உபாசன பூஜை முறைகள்லாம் தடைப்பட்டு நிற்கும், சரிங்களா? உங்களால அப்படிங்கிறது ஏன் சொல்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, காளியுடைய உபாசனையை பொறுத்தளவு யார் உபாசனை செய்யறாங்களோ அவங்களுக்கு அதிகப்படியான காம சிந்தனைகளை ஏற்படுத்தி இந்திரிய இழப்புகளை ஏற்படுத்தி அந்த காமத்துல நம்மளை மூழ்க வச்சிரும், சரிங்களா? முதல் சோதனையே அதுதான், சரிங்களா? காமத்துல சிக்க வச்சு நம்மளை மூழ்க வச்சிரும். அதெல்லாம் நம்ம கடந்து போகக்கூடிய தருணத்தை நம்ம ஏற்படுத்திக்கிறோம், சரிங்களா? அதனாலதான் முதல் வந்து தடை வர்றதே இந்த காமத்துல, அதாவது நம்மளாலதான் தடையே வரும், சரிங்களா? அதனால அதெல்லாம் கட்டுப்படுத்தி அந்த பூஜையை செய்யக்கூடிய ஒருவனா நம்ம மாறணும், சரிங்களா? என்ன வந்தாலும் பரவாயில்ல, காளியுடைய உபாசனை செஞ்சு முடிச்ச பிறகுதான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி மன தைரியத்தோட இருக்கணும், சரிங்களா? அதனால நம்மளாலதான் அந்த விஷயம் தடைப்பட்டு வரும். நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய குடும்பத்தினாலையும் நம்மளுக்கு என்ன செய்யும், பிரச்சனைகள், கஷ்டங்கள், இந்த மாதிரி சோதனைகளும் குடும்ப ரீதியாகவும் வந்து பூஜை தடைப்பட்டு போய் நிற்கும். அதனாலதான் ஆதி காலத்துல வந்து காளியோடைய வசியமா இருக்கட்டும், எந்த தெய்வ உபாசனைகளா இருக்கட்டும், வசியம் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, காடுகள்ல போய் மலை குகைகள்ல தங்கி சமைச்சு சாப்பிட்டு எந்த ஒரு பெண்முகம் பாராது தானே அங்கேயே இருந்து தெய்வ உபாசனைகளை பண்ணுவாங்க, சரிங்களா? குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு போய் காடுகள்ல போய் குகைகள்ல இருந்து என்ன செய்வாங்கன்னா அங்கேயே தங்கி அவங்களே சமைச்சு அந்த 60 நாளுமே குடும்பத்தை பத்தி நினைக்க மாட்டாங்க, குடும்பத்துக்கிட்ட போக மாட்டாங்க. அங்கேயே அந்த தெய்வ உபாசனை கிடைக்கிற வரைக்கும் அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு அந்த உபாசனை முறைகளை எடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போவாங்க, சரிங்களா? அதனாலதான் காடுகள்ல போய் செய்யக்கூடிய தருணம் என்னன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி நம்ம மனிதர்களை பார்க்கும்போது காம சிந்தனைகள் ஏற்படும், பெண்களை பார்க்கும்போது தேவையில்லாத சிந்தனைகள் ஏற்படும், குடும்பத்தோடு இருக்கும்போது தேவையில்லாத கஷ்டங்கள்னால நம்ம இந்த பூஜை தடைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொஞ்ச நாளைக்கு ஒதுக்கி வச்சுட்டு காடுகளில் போய் தவம் பண்ணி காளியோடைய சித்தை எடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வருவாங்க, சரிங்களா? இதனால தான், வேற எந்த காரணங்கள்னால கிடையாது, சரிங்களா?
கிடையாது. உச்சிஷ்ட அப்படின்னாவே சர்வ சக்திகளையுமே அடக்கிய உக்ரஸ்வரூபம் தான் அதுக்கு பெயர், சரிங்களா? உக்ரஸ்வரூபம் சர்வ சக்திகளையுமே சர்வ காளிகளுடையும் சக்திகளையுமே ஒரே உபாசனையில வச்சு அருளக்கூடியது தான் இந்த உச்சிஷ்ட காளி உபாசனை, சரிங்களா? இந்த உச்சிஷ்ட காளியுடைய உபாசனைய செய்யறவனுக்கு அஷ்ட கர்மங்களுமே சித்தி ஆகுமா, சரிங்களா? இந்த உச்சிஷ்ட காளியோடைய உபாசனை எடுக்கிறவனுக்கு அந்த காளி சித்தி ஆயிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, அவனால அஷ்ட கர்ம வித்தைகளையுமே அவனால ஆட முடியும். இந்த காளிய வசியம் பண்ணியாச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, சத்ருக்களே இருக்க மாட்டான். நம்மளுக்கு ஒருத்தன் தீங்கு செய்யறான் அப்படின்னா அவன் அழிஞ்சான்னு அர்த்தம். அவனுக்கு வந்து கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு, அவன் அழிய போறான் அப்படிங்கிறது அர்த்தம், சரிங்களா? கனவுல ஓட அவன் மனசாரோட நம்மளுக்கு தீங்கு செய்யணும்னு நினைக்க முடியாது, சரிங்களா? உச்சிஷ்ட காளியோடைய உபாசனை கிடைச்சிருச்சு, நம்ம அதி தீவிர பக்தியில அந்த காளியை சித்து நம்ம எடுத்தாச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு சத்ருக்களே இருக்க மாட்டாங்க, சரிங்களா? நம்மளுக்கு ஒருத்தன் கெடுக்கணும்னு நினைச்சா கூட அவன் தொலைஞ்சான் அப்படிங்கிறது அர்த்தம், சரிங்களா? உங்களுக்கு ஒருத்தன் அழிக்கணும்னு நினைச்சான் அப்படின்னா அவன் அழியிறான் அப்படிங்கிறது அர்த்தம், சரிங்களா? இந்த காளி வசியம் ஒருவனுக்கு சித்தி ஆயிருச்சு அப்படின்னா சகல வசிய வேலைகளையுமே நம்ம பண்ணி கொடுக்க முடியும், சகல விதமான சித்துக்களையுமே நம்ம ஆட முடியும், சரிங்களா? ஒருத்தனை ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும், காக்கவும் முடியும். இந்த மூன்று தொழில்களையுமே செய்யக்கூடிய சக்தியுமே அந்த உச்சிஷ்ட காளியில இருக்கு, சரிங்களா? அதனால இந்த காளி உபாசனை எடுக்கிறதுக்கு முதல்ல உங்களுடைய மனோதைரியம், உங்களை தான் நான் கேட்கிறேன். நீங்க வந்து நான் சொல்றதுனால இந்த சித்தை நீங்க எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. உங்களுக்கு மனசுல அந்த தைரியம் இருக்கா? எதையுமே உங்களால சாதிக்க முடியுமா? எவ்வளவு தடைகள் வந்தாலுமே உங்களால அந்த காளியோட உபாசனை எடுக்க முடியுமா அப்படிங்கிற மன தைரியம் இருந்துச்சுன்னா இந்த காளியோடைய உபாசனையை எடுங்க, சரிங்களா? இந்த காளியோட உபாசனை எடுத்து தைரியமா பண்ணுங்க, தன்னம்பிக்கையோடு பண்ணுங்க, சரிங்களா? அதுக்கு தேவையான அனைத்து வழிகாட்டுதலுமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? முதல்ல இந்த காளி உச்சிஷ்ட காளி உபாசனை எடுக்கிறதுக்கு என்ன நாளை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அமாவாசை நாளை நிறைஞ்ச அமாவாசை நாளை தேர்ந்தெடுக்கணும். நிறைஞ்ச அமாவாசை நாளை தேர்ந்தெடுத்துக்கிறணும். தேர்ந்து எடுத்துக்கிட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னா, ஒரு தனிப்பட்ட பூஜை ரூம் தனிப்பட்ட முறையில இருந்துச்சு அப்படின்னா அந்த தனிப்பட்ட பூஜை ரூமை தேர்ந்தெடுத்துக்குங்க. இல்ல உங்களுக்கு உங்க ஏதாவது கொல்லை பக்கம் உங்க வீட்டு இடம் ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு குடிசை மாதிரி போட்டு அங்கேயோட அந்த காளி படத்தை வச்சு நீங்க அந்த பூஜையை நீங்க ஆரம்பிக்கலாம், சரிங்களா? வீட்டுக்குள்ள இருந்து ஆரம்பிக்கிறத விட வீட்டுக்குள்ள இருந்தும் ஆரம்பிக்கலாம், சரிங்களா? நான் ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்லலை. அது நீங்க வெளியே ஒரு இடங்கள்ல கொட்டகை போட்டு உங்க இடம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு கீத்து கொட்டகை மாதிரி போட்டு அதுல வச்சு அந்த பூஜைகளை தொடங்கலாம்.
எப்படி வேணாலும் நீங்கள் தொடங்கிக்கிறலாம், அதை பற்றி எந்த பிரச்சனையும். ஒரு அமாவாசை நாள் தொடங்கி இந்த பூஜையை மொத்தம் 60 நாள் பண்ணணும். சரிங்களா? 60 நாள் பண்ணணும். முதல் நாளும் கடைசி நாளும் மட்டும் படையல் வச்சா போதும். படையல் வைக்கிறது நல்லா தெரிஞ்சுக்குங்க. உபாசனையை பொறுத்தளவு படையலுக்காக ரொம்பலாம் செலவழிக்க வேணாம். உங்களால் என்ன முடியுதோ அதை மட்டும் படையல் வைங்க. சரிங்களா? இதுக்காக கறி வைக்கணும், கோழி வைக்கணும், அது வைக்கணும், இது வைக்கணும், பக்தியோடு கொடுக்கக்கூடிய பக்தி முறையில பூஜை செய்யுங்க. சரிங்களா? அதுக்கு இதுதான் வைக்கணும் அப்படிங்கிறது தெய்வம் கேட்காது. பக்தி முறையில பூஜையை வச்சு தெய்வத்தை வசியம் பண்ணுங்க. உங்களால என்ன முடியுதோ ஒரு டம்ளர் பாலும், அவல் ஒரு இலையில அவல் பொறி கடலை, சரிங்களா? அவல் பொறி கடலை, கொஞ்சோண்டு தேன் ஒரு பாட்டிலில் வச்சிருங்க. வச்சுட்டு கொஞ்சோண்டு பானக்கம் சொல்லுவாங்கல்ல, அந்த பானக்கம் கொஞ்சோண்டு வச்சு என்ன செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க இந்த பூஜை செய்யறதுக்கு வடக்கு திசை பார்த்து உட்காந்துக்குங்க. வடக்கு திசை பார்த்து உட்காந்துக்கிட்டு உங்க முன்னாடி ஒரு தீபம் மட்டும்தான், நல்ல அகல் விளக்குல நல்ல பெரிய திரி போட்டு உங்க அந்த கண்ணை மூடணும்னா அந்த திரியோட வெளிச்சம் மட்டும்தான் அந்த கண்ணில் தெரியணும். நல்லா புரியுதுங்களா? நல்ல பெரிய அகல விளக்கா வாங்கி அது நல்ல நல்ல திரியா போட்டு நல்லா என்ன செஞ்சிருங்க, நெய் ஊற்றி தீபம் போடணும். சரிங்களா? நெய் ஊற்றி தீபம் போட்டு உங்க முன்னாடி அந்த விளக்கை வச்சுட்டு நீங்க அதுக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடுனீங்கன்னா அந்த தீப வெளிச்சம் மட்டும்தான் அந்த கண்ணில் அப்படியே தெரியணும். அந்த தீப ஒளிச்ச கண்ணுலையே என்ன செய்யணும்னா காளி அப்படியே முன்னாடி நிக்கிற மாதிரியே கற்பனை பண்ணிக்கிட்டு நான் ஸ்கிரீன்ல கொடுக்கக்கூடிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 வீதம் மொத்தம் 60 நாளைக்கு நீங்க ஜபம் பண்ணணும். சரிங்களா? 60 நாளைக்கு ஜபம் பண்ணணும். இந்த பூஜையை செய்யறதுக்கு அமாவாசை நாளில் தான் நீங்க செய்யணும். அமாவாசை நாளில் ஒரு இடம் முதல்ல போய் இந்த பூஜை செய்யறதுக்கு முன்னாடி கடல்ல போய் நல்லா குளிச்சுட்டு நம்ம உடல்ல என்ன செஞ்சுக்கணும், சுத்தி பண்ணிக்கோங்க. சுத்தி பண்ணிட்டு ஒரு விநாயகர் கோயிலில் போய் நம்ம என்ன செஞ்சுக்கணும், விநாயகரை நல்லா மனசார வணங்கிக்கிட்டு சிவபெருமானையும் நல்லா மனசார வணங்கிக்கிட்டு அமாவாசை நாளில் இந்த பூஜையை நம்ம தொடங்கணும். கருப்பு வஸ்திரம் இந்த பூஜைக்கு உகந்தது. கழுத்துல ருத்ராட்ச மாலை போட்டுக்குங்க. உரு கொடுக்கறதுக்கும் ருத்ராட்ச மாலை வந்து இது பண்ணிக்கிங்க. ஒரு தரையில வந்து சும்மா உட்காரக்கூடாது. ஒரு கருப்பு துணி விரிச்சுக்கிட்டு அது மேல உட்காந்துக்கிட்டு இந்த உபாசன முறையை நீங்க செய்யணும். காளிக்கு வந்து செவ்வரளி பூ மாலை கட்டி நீங்க என்ன செய்யுங்கன்னா போட்டு நீங்க இந்த பூஜை முறையை தொடங்கணும். தொடங்கி என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்க, இந்த பூஜை முறைக்கு வந்து என்னென்ன தேவைப்படுது அப்படிங்கிறதுன்னு வச்சுக்கோங்க. காளியுடைய போட்டோ, காளியுடைய எந்திரம் முக்கியம். எந்திரம் வந்து நான் வந்து யூடியூப் சேனல்ல நான் கொடுக்கல. தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இந்த காளி உபாசனை நான் எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்க என்னை தொடர்பு கொண்டு காளியுடைய அந்த உச்சிஷ்ட காளியுடைய எந்திரத்தை நீங்க வாங்கிக்கிறலாம். சரிங்களா? இது காளியுடைய மந்திரமும் நான் கொடுத்துருக்கேன், இந்த பூஜை முறைகளும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா உச்சிஷ்ட காளி உபாசனை எல்லாருமே எடுக்க முடியாது. அந்த ஆர்வம் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த உச்சிஷ்ட காளி உபாசனை எடுக்க முடியும். சரிங்களா? யாருக்கு வேணுமோ நம்மளை தொடர்பு கொண்டு அந்த எந்திரத்தை வாங்கி நான் சொன்ன முறையில இந்த பூஜையை செஞ்சுக்குங்க. சரிங்களா? செய்யுங்க. இந்த பூஜையில என்ன சந்தேகம் இருந்தாலும் நம்மளை தொடர்பு கொண்டு கேளுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நல்லா தெரிஞ்சுக்குங்க. அந்த காளியை உபாசனை எடுக்கணும்னு மனசுல தைரியம் வந்துருச்சுன்னா மட்டும் அவங்க மட்டும் என்னை தொடர்பு கொண்டுங்க. சும்மா என்னை காளியை பத்தி சொல்லுங்க, அப்படி கேளுங்க அப்படின்னு சொல்லி தொடர்பு கொள்ளாதீங்க. அப்புறம் நான் திட்டி விட்டுருவேன், சரிங்களா? அதனால நான் என்ன செய்றேன்னா, இந்த காளி உபாசனை எடுக்கணும்னு மனசுல நினப்பு உள்ளவங்க, நான் எடுப்பேன் சாமி, எனக்கு நீங்கள் வழிகாட்டியா இருங்க அப்படின்னு சொல்றவங்க மட்டும் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் அதுக்கான வழிகளை காட்டி உங்களுக்கு இதுக்கான எந்திரங்களை நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தர்றேன், சரிங்களா? நல்லா தெரியுங்க, காளி விஷயத்துல என்னுடைய அனுபவங்களை உங்கள்கிட்ட சில விஷயங்களை வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்படுவேன், சரிங்களா? இது வந்து நான் சொன்னது இதுவரைலாம் இது வந்து பூஜா விதிமுறைகள், சரிங்களா? என்னுடைய அனுபவத்துல கிடைச்ச சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் இன்னைக்கு பகிர்ந்துக்கிறேன், சரிங்களா? என்ன அப்படின்னா, நம்ம இன்னைக்கு மந்திரம் சொல்றதுக்கு பூஜா அறையில உட்காந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க. உட்காந்தாச்சு போட்டு சாமி 1008 சொல்ல சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன சொல்லக்கூடாது, கட்ட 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 கட்டன்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? உங்களால எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு மட்டும் சொல்லுங்க. ஒரு நாளைக்கு உங்களுக்கு 500 சொல்ல முடியுதா, ஒரு நாளைக்கு உங்களுக்கு 300 சொல்ல முடியுதா, மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த தீப வெளிச்சத்தை கண்ணை மூடிக்கிட்டு அந்த தீப வெளிச்சத்துல காளி முன்னாடி இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த மந்திரத்தை நீங்க 100 தடவை சொன்னாலும் சரி, 300 தடவை சொன்னாலும் எவ்வளவு நாளும் உங்களால உரு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுங்க. நல்லா தெரிஞ்சுங்க, மந்திரங்களை எண்ணாதீங்க. உங்களால எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு சொன்னா போதும். இதுக்காக 308 508 1008ன்னு போட்டு என்ன வேணாம். காளியோடைய உபாசனையை பொறுத்தளவு என்ன வேணா, மன தைரியத்தோட காளி கண்டிப்பா வரும், காளி கண்டிப்பா நான் காளியை பார்த்தே திருவேன், காளி சித்தனை எடுத்தே திருவேன் முழுசா நம்பி அந்த விஷயத்தை நீங்க செய்யுங்க. கண்டிப்பா காளி வந்து முன்னாடி நிற்பாங்க, சரிங்களா? முருகப்பெருமான் வந்து அருணகிரிநாதர் வந்து முருகப்பெருமான் கண்டிப்பா வருவாருன்னு நம்பினாரு. உடனே அந்த பாட்டுக்கு உடனே முருகப்பெருமான் வந்தார், சரிங்களா? அது போலதான் கண்டிப்பா நீங்க நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பா காளி கண்டிப்பா வரும், சரிங்களா? அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு வேணும். அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு எல்லா விதமான பயிற்சி, எல்லா விதமான முயற்சியுமே, சரிங்களா? அதனால இப்படித்தான் இந்த மந்திரங்களை வந்து நம்ம சொல்லணும், சரிங்களா? நேரடியாக வரும்னு நம்புங்க, சரிங்களா? அதனால இந்த உபாசன முறையை எடுக்கிறவங்க மன தைரியத்தோடு எடுங்க. இந்த உபாசன முறையை நான் எடுக்கணும், எனக்கு இந்த எந்திரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு இந்த எந்திரத்தை வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக நான் தர்றேன், நீங்கள் அதை வாங்கி உபாசனையை எடுக்கலாம், சரிங்களா? வேற காளியோடைய உபாசனையில் உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளை தொடர்பு கொண்டு கேட்கலாம். கண்டிப்பான முறையில் நான் ஃபோன் அட்டன் பண்ணி நான் உங்களுக்கு தொடர்பு கொடுப்பேன். சும்மா நல்லா தெரிஞ்சுக்கங்க, சும்மா ஃபோன் அடித்து எந்த ஊர் சாமி, நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, எந்த ஊரில் இருக்கீங்க, இந்த எந்திரம் கிடைக்குமா, அந்த எந்திரம் கிடைக்குமா, இந்த மை கிடைக்குமா, அந்த மை கிடைக்குமா அப்படிங்கிறத வந்து கேட்காதீங்க. நான் யூடியூப்லேயே சொல்லியிருப்பேன், இதுக்காக மட்டும் கால் பண்ண உங்களுக்கு வேணும், நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் நம்மளுக்கு தொடர்பு கொண்டு கால் பண்ணி கேளுங்க. சும்மா போட்டுக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு பயன் கிடையாது. என்ன டைம் வேஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் அது பிரச்சனை, சரிங்களா? அதனால் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? வேணும் உங்களுக்கு உண்மையிலேயே உங்கள்கிட்ட என்னட்ட இருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மட்டும் நம்மளை தொடர்பு கொண்டு கேளுங்க. கண்டிப்பான முறையில் நான் உங்களுக்கு பதில் சொல்லுவேன், சரிங்களா? சும்மா விளையாட்டுத்தனமாக எந்த ஊரில் இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, சில பேர்லாம் ஃபோன் பண்ணி சாமி இது எந்த ஊர் அப்படின்னு சரி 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 அப்படின்னு கேட்குற ஆளுகள்லாம் இருக்காங்க. சாமி இந்த எந்திரம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. சாமி அப்புறம் வந்து சாமி நான் பணம் ரெடி பண்ணிட்டு நான் உங்கள்கிட்ட கூப்பிட்றேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வாங்கணும்னு முடிவு பண்ணுறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேளுங்க. சும்மா சும்மா ஃபோன் பண்ணி கேட்குறதுனால உங்களுக்கு என்ன பயன் சொல்லுங்கள். இதே மாதிரி தான் அப்போனா நீங்களாம் என்ன செய்யணும், இதே மாதிரி யூடியூப் சேனல்களை பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தாளுக்காக கால் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்போனா அந்த மாதிரி கேஸ்கள்லாம், சரிங்களா? அதனால நான் தப்பாக சொல்கிறேன்னு எடுத்துக்கிறாதீங்க. இதுதான் மக்களுடைய நிலவரமே, சரிங்களா? அதனால ஒன்றும் தப்பு இல்லை. வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு நம்மளுக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ பதிவை ஃபஸ்ட்டு முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், சரிங்களா? நன்றி, வணக்கம்.